சிவபெருமானின் ருத்ர தாண்டவம். தாட்சாயணி தேவி தன் பக்தியிடம் செல்ல முற்பட்ட போது தாட்சாயணி தேவி தன் பதியிடம் செல்ல முற்பட்ட போது பிரஜாபதியான தட்சன் தன் மருமகனாகிய யமபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக பேச ஆரம்பித்தார். அதுவரை பொறுமையாக காத்த தாட்சாயணியால் இனியும் பொறுமை காத்தல் என்பது அவசியமற்றது என்று உணர்ந்தார். பொறுமை இழந்த தாட்சாயணி தேவி, அட மூடனே, சிவனை பற்றி அறியாமல் இவ்விதம் பேசிய உனக்கு அதற்கான தண்டனை கிடைக்கும் என்றும் இனியும் உன்னால் உருவான இந்த உடல் எனக்கு தேவையில்லை என்று கூறினார். மேலும் எதை நினைத்து எதற்காக இந்த யாகத்தை நீ வளர்த்தாயோ அதன் பலன்கள் அனைத்தும் பயனற்ற போகட்டும் என்று சபித்தார். பின் தன் கணவனின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமல் இவ்விடம் நான் வந்தமைக்கு எனக்கு நேர்ந்தவை சரியே என்று எண்ணி தன்னை மன்னிக்குமாறு தன் பதியான கணவரிடம் மனதார வேண்டி தன் இன்னுயிரை தட்சன் வளர்த்த யாகத்தில் உள்ள நெருப்பில் இறங்கி உயிர் நீத்தார் தாட்சாயணி தேவி. தாட்சாயணி தேவி உயிர் இழந்ததை தன் நாண பார்வையால் அறிந்த சிவபெருமான் செய்வது அறியாது நின்றார். தனது அன்பிற்கு உரியவரும் தன்னில் பாதியுமான சதி தேவியின் இறப்பு அமைதியான சிவபெருமானை ருத்ரம் கொள்ள வைத்தது. அந்த ருத்ரத்தில் சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அவரது ருத்ர தாண்டவத்தின் இந்த பிரபஞ்சமே நிலை கொள்ளாமல் அழிந்து விடுமோ என்ற நிலை உயிரற்றது. இந்த சூழலில் சிவனின் ருத்ரத்தில் இருந்து வீரபத்ரர் தோற்றுவிக்கிறார். சிவபெருமான் வீரபத்ரரிடம் அந்த வேள்வியில் கலந்து கொண்ட அனைவரையும் கொல்ல உத்தரவு பிறப்பித்தார். சிவனிடமிருந்த உத்தரவு கிடைத்த மாத்திரத்தில் வேள்வி நடந்த இடத்தின் நோக்கி செல்கிறார் வீரபத்தர். வீரபத்ர வருகை அறிந்த காசிப்ப முனிவர் பிரஜாபதியான தட்சனிடம் சிவனின் கோப வடிவமான வீரபத்ரர் இங்கு வந்து கொண்டிருப்பதை தெரிவிக்கிறார். ஆனால் பிரஜாபதியான தட்சன் அதை பொருட்படுத்தாமல் தன்னிடம் மாபெரும் படையே இருக்கிறது என்று இருமாப்புடன் இருந்தார். முனிவரும் எவ்வளவு சொல்லியும் வீரபத்ரின் பலம் அறியாமல் இருந்தார். தட்சன் தன் படைத்தளபதியை அழைத்து படையை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள், வந்து கொண்டிருக்கும் வீரபத்திரரை கொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். இப்படையப்பன் காசியப்ப ரிஷியையும் உடனே செல்லுமாறு உரைத்தார். பிரஜாபதியின் மாபெரும் படை சினத்துடன் கொல்வதற்காக ஆணையுடன் வந்து கொண்டு இருந்த வீரபத்திரர் முன்னிலையில் எதுவும் செய்ய முடியாமல் தோல்வியுற்றான். வீரபத்திரன் படை இருந்த ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கொன்றார். இவரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அனைவரும் மடிந்தனர். வீரபத்திரர் வலிமையை உணர்ந்த தட்சன் இனி யாரை நம்பி பயனில்லை, நானே சென்று அவனை தடுத்து அவ்விடத்திலே அவனை கொன்று விடுவதாக சென்றார். போர்க்களத்தில் வந்த தட்சன் தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் பிரயோகப்படுத்தி வீரபத்திரரை கொல்ல அனுப்பினார். ஆனால் அவரின் முன்னிலையில் இவரது சக்திகள் அனைத்தும் தோற்று போனது. இனி நம்மால் எதையும் செய்ய இயலாது என உணர்ந்த தட்சன் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்று திருமாலை கண்டார்.
இருப்பினும் எதற்காக காலவாசம் இன்றி போனது? ஏனெனில் வீரபக்தர் வேள்வி நடந்த இடத்திற்கு வந்தார். அந்த வேள்வியில் இருந்த யாரையும் விடாமல் அனைவரையும் கொன்று குவித்தார். இறுதியாக பிரஜாபதியின் தட்சன் சீர்வரிசையை வீரபத்திரனை வெட்டினார். பிரஜாபதியின் தட்சனின் சிரசை வீரபத்திரர் வெட்டினாலும் வெட்டிய சிரசானது தட்சன் வளர்த்த யாகத்தில் விழுந்து எரிந்தது. தட்சன் கொன்ற வீரபத்திரர் அமைதியாக அதே இடத்தில் நிற்க பரம்பொருளை சிவபெருமான் தன் ருத்ர தாண்டவத்தை விடுத்து தன் அன்பு மனைவியின் இறந்த சரீரத்தை காண வேள்வி நடந்த இடத்திற்கு உதயமானார். அப்போது அவரின் கோப வடிவமான வீரபத்திரர் அவருடன் இணைந்தார். பல பேர் இந்த குவிலுக்கு நீ நடுவே சிதைவுற்ற தன் இல்லத்தரசியின் உடலை கண்டு சிவபெருமான் செய்வது அறியாது நின்றார். அவ்விடத்திற்கு திருமால் உதயமாகி தட்சன் ஒருவன் இழைத்த பிழைக்கு இவ்வளவு உயிர்கள் சேதங்கள் போதும் என கூறி சிவபெருமானை அமைதி பெற செய்தார். அமைதி நிலைக்கு திரும்பிய சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை தவிர்த்து அங்கு இறந்தவர்கள் அனைவரையும் உயிர் பெற செய்தார். சிவனின் அருளால் உயிர் பெற்ற அனைவரும் சிவனின் துதிகளை பாடினர். தட்சன் மனைவியான பிரசூதி சிவபெருமான் தன்னுடைய கணவரை தட்சன் உயிர் பெற செய்து அருளுமாறு வேண்டினார். அவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட கருணை கடலான சிவபெருமான் தன் அருகில் உள்ள பலியிடுவதற்காக வைக்கப்பட்டிருந்த ஆட்டின் தலையை வெட்டி தட்சனின் உடலோடு இணைத்து அவருக்கு உயிர் அளித்தார். உயிர் பெற்ற தட்சனும் தன்னுடைய பிழையை மன்னித்து அருளுமாறு சிவனின் பாதத்தில் விழுந்து அருளை பெற்றார்.